Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி இயற்கையான ஒரு இலைகளை வச்சு அடை தோசை தான். சளி இருமல் அதெல்லாம் சரியாகிறதுக்கு எப்போவுமே எங்கள் வீட்டில் இந்த தோசை வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம். முடக்காத்தான் வந்து ஒரு கைப்பிடி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். தூதுவளை ஒரு கைப்பிடி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். 6 குப்பைமேனி இலை, 6 இலை தான் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கத்திரி இலை அதையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காயோட இலை ஒன்று. பூண்டு வந்து ஒரு 6 பூண்டு பல் தோல் உரித்து அதையும் சேர்த்துருக்கேன். சின்ன ஜீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், இது எல்லாம் போட்டு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக ரெடி பண்ணிவிட்டு தோசை மாவு அதில் தான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். தோசை இட்லி மாவு எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் மாவு கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் வந்து செரிமானத்துக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஒரு 4 பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி அதையும் தோசை மாவு கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த தோசை ஊற்றி நம்ம சாப்பிடும்போது அந்த வெங்காயம் நம்ம இடையில அந்த தோசையில் இடையில இருக்குமா, அது சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தான் ஆட் பண்ணிப்போம். சில பேர் வெங்காயத்தையுமே வந்து அரைச்சிருவாங்க, அந்த இலை தழையோட போட்டு அரைச்சி சேர்த்துப்பாங்க, அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, அரிசி மட்டும் புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் சம அளவு ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு அதை நல்லா ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி அதை கூட இந்த இலை தழை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைப்பாங்க. வெங்காயம் இலை தழை எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சி அப்படியும் வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். வெறும் அரிசி மாவு உளுந்து கலந்துக்காமல் இந்த மாதிரியும் தோசை மாவு கூடயும் நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம சளி இருமல் அதெல்லாம் லைட்டாக இருக்கும்போதே இந்த மாதிரி ஏதாவது நம்ம ரசமாவோ இல்லை இந்த மாதிரி அடை தோசையாவோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாகவே க்யூர் ஆகும். கண்டிப்பாக ஒரு 2-3 டேஸ் வந்து இதை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலே நமக்கு வந்து நாள்பட்ட நெஞ்சு சளி, நாள்பட்ட இருமல், அந்த வறட்டு இருமல் இது எல்லாமே கண்டிப்பாக கேட்கும். என்னோட பையனுக்கும் சரி, நாங்கள் சின்ன வயசுல இருந்தும் இதே மாதிரி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிப்போம். எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி கிராமத்தில் இருக்கவங்க எல்லாருமே இது மாதிரி தான் வந்து எடுத்துப்பாங்க. ஏன்னா கிராமத்தில் வந்து இந்த இயற்கை இலைகள் வந்து ஈஸியாக கிடைக்கும். இன்னும் நிறைய இலைகள் இருக்குது. முடக்காத்தான், அது சாரி முள்ளு முருங்கன்னு சொல்லிட்டு ஒரு கீரை இருக்கும், அந்த இலை, அப்புறம் வந்து இம்ப்ரான்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய இலைகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் எனக்கு தெரிஞ்சது. கண்டிப்பாக இந்த தோசை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் சளி இருமல் இருந்துச்சு அப்படின்னா மெடிசன்ஸ் எப்போவுமே நம்ம டக்குன்னு எடுத்துக்கக்கூடாது. அதனால தான் இந்த மாதிரி தோசை ரசம் இந்த மாதிரிலாம் செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.